வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றினதுன்னா, ஒரு அக்கா யாருன்னே தெரியாது, ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் நெறியாளர் வந்து கேட்குறாரு, நாய்க்கடி பற்றி, தெருநாய்ங்க கடிக்கிறத பற்றி கேட்கும்போது கோபி அண்ணன் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்குறாரு. யார்கிட்ட? அம்மு அக்கான்றவங்கள்ட்ட கேட்குறாரு. ஊரில் இருக்க நாய்ங்கெல்லாம் அந்த அந்த வீடியோ அப்படி வரும் பார்த்துக்கோங்க. அதை பார்த்த உடனே அப்போ அந்த இந்த அக்கா சொல்கிறாங்க, இது மிஸ்டர் கோபிநாத் சொல்லியிருக்காரு அப்படின்னும் போது நெறியாளர் என்ன சொல்கிறாருன்னா, கோபிநாத் மட்டும் இல்லை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த அக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, முட்டாளுங்க தான் அப்படி பேசுவாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அக்கா உங்களுக்கு கேட்குறேன், முட்டாளுங்க தான் அப்படி பேசுவாங்கன்னு நீங்கள் சொன்னால், நீங்கள் இப்போ உட்காந்துட்டு இருக்கிற ரூம் ஏசி, இங்கேருந்து இறங்கி வெளியே போனால் கார் ஏசி, அங்கேருந்து வீட்டுக்கு போனால் ரூம் ஏசி, இப்படி தான் உங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஆனால் நீங்கள் யாருன்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. இன்றைக்கி தான் உங்களை உங்கள் மூஞ்சியே பார்க்குறேன் நான். இதில் முட்டாளுங்க தான் அப்படி பேசுவாங்கன்னா, இதுக்கு அடுத்தது ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க சரிங்களா? பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். இதுக்கு மேலேயும் உங்களுக்கு இறக்க குணம் வரல அப்படின்னு சொன்னால் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கள் ஒன்று கல்யாணம் பண்ணாமல் இருக்கணும், இல்லைன்னா மலடியாக இருக்கணும், இல்லைன்னா அரக்க குணம் கொண்ட ஒரு அரக்கியாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாயிலேருந்து அந்த வார்த்தை நிச்சயமாக வந்திருக்கணும். புரியுதுங்களா? இந்த வார்த்தை ரொம்ப தவறான வார்த்தை. முட்டாளுங்க தான் அப்படின்னு பேசுவாங்க அப்படின்னு சொல்லினா, ஒரு குழந்தைய ஒரு நாய் கடிக்குது, அந்த நாய் கடினால ஒரு குழந்தை உயிரிழக்குது, அந்த சித்திரவதை அந்த குழந்தை சித்திரவதைப்படுறத ஒரு பெற்றோர் கண்ணில் பார்த்துக்கிறாங்க. அப்படி பார்த்துட்டு அதை கண்டனத்தை சொல்கிறாங்க அப்படின்னும் போது அவங்கள வந்து நீங்கள் முட்டாள் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஏற்றுக்கக்கூடிய விஷயமாவே இல்லை. ஆனால் இதை கேட்டுட்டு அந்த நெறியாளர் வந்து பதிலே சொல்லாமல் உட்காந்துருக்காரு. அதுவும் தவறு. அதுக்கு தகுந்த பதில் அவர் கொடுத்துருக்கணும். ஆனால் அந்த நெறியாளர் பதில் கொடுக்காம பேசாமல் உட்காந்துட்டு இருந்தார். அதுவும் பெரிய தவறு தான் சரிங்களா? அடுத்தது இன்னொரு விஷயம் இருக்குது, அதுக்கும் வரேன்.
சொல்லப்படுது. இதை பத்தி
யாரு சொன்னாங்கன்னு சொல்லுங்க.
உங்க ஏரியா நாயெல்லாம் உங்க நாய் தானே? ஆமா. ஓகே, அது யாரையாவது கடிச்சா நீங்க பொறுப்படுத்துப்பீங்களா?
மிஸ்டர் கோபிநாத் சொல்லியிருக்காரு.
கோபிநாத் மட்டும் இல்ல, நிறைய பேர் சொல்றாங்க.
முட்டாளுங்க தான் இதை சொல்லுவாங்க.
இப்போ வந்து இவ்வளோ வீடியோஸ் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இதில் ஒவ்வொரு குழந்தைங்களும் பெரியவங்கலேருந்து எல்லாமே நாய்க்கடி பட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு வாலிப பொண்ணு ஒன்று மரண வேதனையில் எப்படி துடிச்சிட்டு இருக்குன்றது பார்க்குறோம். குழந்தைய நாய் தூக்கிட்டு போகிறது பார்க்குறோம். நிறைய வீடியோஸ் இருக்குது, எல்லாமே போட்டால் டைம் பத்தாது. இந்த அக்கா கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, அவங்க கேட்குறாங்க கோபிநாத் அண்ணன்கிட்ட, நீ ஜட்ஜா, நீ ஒரு ஹோஸ்ட்டு, பாயிண்ட் என்னென்னா இந்த ப்ரோக்ராமை நியூட்ரலாக நடத்திட்டு போக தெரியாதா உனக்கு அப்படின்னா இது என்ன கண் துடைப்புக்காக நீ வந்து பேட்டி கொடுக்குறியா? சாரி கொடுக்குறீங்களா? ஆ, அவர் நியாயத்தை கேட்குறாரு, ஆனால் நீங்கள் நியூட்ரலாக நடத்த சொல்கிறீங்க, தவறில்ல. ஒரு குழந்தைய ஒரு நாய், குழந்தைங்கன்றது நாய்களை எப்படி தெரியல, குழந்தைங்கன்றது கட்டுப்படுத்த முடியாதுங்க. திடீர்னு எப்படி இருந்தாலும் நம்மளாம் குழந்தைங்களை வளர்த்தவங்க தான். அதை வந்து குழந்தைங்க எப்போ வெளியே போகும் எப்படி என்ன நமக்கு தெரியாது. நம்ம கண் பார்வையில் வச்சுட்டு இருந்தாலும் அதுங்க ஓடி ஆடுற விளாடுற ஸ்டேஜில் இருக்கனால அதில் கட்டுப்படுத்த முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில் வெளியே போயிடுவாங்க. அப்போ தேடி கண்டுபிடிக்கணும். இந்த மாதிரி அந்த சூழ்நிலைகள் நடக்கும். அதனால இந்த அக்காவுக்கு நான் கேட்குறது என்னென்னா, இந்த மாதிரி ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு ஏழைங்களுக்கு சப்போர்ட்டிவாக பேசினவர் தான் அண்ணா கோபி அண்ணன். அவர் எதிர்த்து வா போ நீ கீழ்த்தரமாக பேசுகிறீங்க பேசியிருக்கீங்க. அப்போ இப்போ நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச், உங்களுக்கு உண்மையிலேயே திராணி இருந்தால் கோபி அண்ணன் மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு ஒரு பத்தோ இருபதோ மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சு அவங்களுடைய ஆடிட்டோரியத்தில் போய் உங்களால் கொடுக்க முடியுமா? முடிஞ்சால் நடத்தி காட்டுங்க, ஓப்பன் சேலஞ்ச். சரியா? அப்புறமேல்ட்டு நீங்கள் வேணால் அவர் வந்து வாடா போடான்னு கூட பேசுங்க, தப்பு இல்லை. ஒரு ப்ரோக்ராம் உங்களால் நடத்தி காட்ட முடியாது, ஃபெயிலியர் தான் பார்ப்பீங்க. புரியுதா? உங்கள் தகுதி என்னன்றது ஜீரோ அவரை கம்பேர் பண்ணும்போது. நீங்கள் வந்து பேட்டி கொடுக்குறதுக்கு உங்களை கூப்பிட்டுருக்க ஆளே என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல. அவரை மக்களை முட்டாளுன்னு சொல்லும் போதும் சைலண்டாக உட்காந்துக்கிறாரு. எது எல்லாத்துக்குமே சைலண்டாக உட்காந்துட்டு நீங்கள் பதில சொல்கிற பதிலை அப்படியே வாங்கி அப்படியே ஒளி பரப்புறாரு. அவர் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அக்கா உங்களை பற்றி நிறைய பேசலாம், டைம் பத்தாது. இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் நிறுத்திடுங்க. மற்றவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சு பேச ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா முற்பகல் செய்யும் பிற்பகல் விளையும். உங்களுக்கும் ஒரு நாள் இதே நிலைமை வரும், இல்லை ஏதாவது ஒரு ரூபத்தில் இந்த நிலைமை வந்து உங்களை கட்டாயம் தாக்கும். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. ஆண்டவன் ஒருத்தர் இருக்கான், சரிங்களா?
இன்னும் ஒரு சின்ன விஷயம் சொல்ல மறந்துட்டேங்க மக்களே, அவங்களுக்கு போய் சேரணும். அதனால் இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அவங்க பார்க்குறாங்களோ, அவங்கள பார்க்குற வரைக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணிவிடுங்க தயவு செஞ்சு. என்னன்னு கேட்டால், ஒரு தாய்மைன்ற உணர்வே இல்லாமல் பேசியிருக்காங்க. சரிங்களா? மக்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு தாய்மை உணர்வுன்றது விலை மதிப்பில்லாத ஒரு இதுதான் தாய்மை உணர்வுன்றது. அந்த பாசம் எல்லா அளவுன்னுவாங்க இல்லையா, அது கூட இல்லை அந்த அக்காட்ட இல்லை. அந்த அக்காவை எவ்வளோ கேவலமாக பேசினாலும் அது அந்த அக்காவுக்கு பத்தாது. அதனால் இந்த வீடியோவை தயவு செஞ்சு அந்த அக்கா பார்க்குற வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போமாச்சும் அவங்க திருந்துட்டும், திருந்துறதுக்கு ஒரு வழி கிடைக்கட்டும். அதுக்காக தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், அவங்க பார்க்கட்டும். சரிங்களா? அக்கா உங்களுக்கும் சொல்கிறேன், இனிமேல் ஏழைங்க மனசு நோக்குற மாதிரி பேசாதீங்க. முடிஞ்சால் ஏழைங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அரசாங்கத்திட்ட ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சு பேசி அந்த மாதிரி பண்ணி நல்லது வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி தே தேவையில்லாத விஷயத்த பேசி எங்களுக்கு சங்கடத்தை உண்டாக்கி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. சரியில்லைக்கா இது.